அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, லக்னாதிபதி இரண்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை ஜாதகர் அனுபவிப்பார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய பதிவில் லக்னாதிபதி லக்னத்திலேயே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ லக்னாதிபதி ரெண்டாம் இடத்தில், ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அங்கே லக்னாதிபதியே அங்கே போய் இருக்கிறார். அப்போ அந்த பேச்சு என்பதை குறிக்கக்கூடிய ஒரு பாவமாக அந்த ரெண்டாம் இடமானது இருக்கும். லக்னாதிபதி ரெண்டில் இருப்பதால் ஜாதகருக்கு நல்ல பேச்சு திறமையானது இருக்கும். ஜாதகரின் பேச்சால் மற்றவர்களை மிகவும் எளிதாக அவர் கவர்ந்து விடுவார். சரிங்களா? குருவினுடைய பார்வையானது லக்னாதிபதி ரெண்டில் அமர்ந்து குருவினுடைய பார்வையானது அந்த இடத்துக்கு கிடைச்சிது அப்படின்னா பணம் சார்ந்து தான் அவர் நிறைய பேசுவார். குடும்பமும் குடும்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த நிலையில இருக்கும். சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கவர்ச்சியாக பேசக்கூடியவராக இந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கங்க. புதன் இரண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா அகட விகடமாக பேசுவார் அப்படின்னு எடுக்கலாம். லக்னாதிபதி ரெண்டுல அமர்ந்து. ராகு ரெண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருந்து இல்லை ரெண்டுலேயே இருந்ததுன்னா அவருடைய பேச்சுக்கள் அனைத்தும் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கோபமான ஒரு பேச்சு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கங்க. கேது ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா ரொம்ப கம்மியாக தான் பேசுவார், ரொம்ப லாஜிக்காக பேசக்கூடிய ஒரு நபராக அவர் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களை வச்சு கூட நீங்களா டெவலப் பண்ணிக்கலாம். சரி, இப்போ லக்னாதிபதி ரெண்டில் அப்படிங்கிறப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே ரெண்டுல இருக்கு. அந்த பணம் வரக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு அவர் தேடிக்கிட்டே இருப்பார். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையானது இந்த ஜாதகர்கிட்ட அதிகமாகவே இருக்கும். பணம் சார்ந்த எண்ணம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தாரோட ஆதரவும் இவருக்கு இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். சமூகத்தில் ஒரு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி விற்பனை சார்ந்த விஷயங்கள், சேல்ஸு, மார்க்கெட்டிங், மீடியா சார்ந்த துறைகளில் இவருக்கு வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த லக்னாதிபதி ரெண்டில் இருக்கிறவங்க யூடியூப் சார்ந்த விஷயங்களில் வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. யூடியூப் சேனல்லாம் நடத்தலாம். அடுத்து வாழ்க்கை துணை மூலமாக ஒரு நல்ல வருமானமானது கிடைக்கும். வாழ்க்கை துணையும் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பாங்க. இல்லை வா ஏதோ ஒரு விதத்தில் ஃபினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கும். இது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் எடுத்துக்கங்க, பெண் ஜாதகமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். சரி, இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே லக்னாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ரெண்டு என்பது பேச்சு. இவருடைய பேச்சால் மற்றவர்களை கவர்வார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சில நேரங்களில் அதிகமாக பேசுவதால் மற்றவர்களுடைய வெறுப்பையும் இந்த ஜாதகர் சம்பாதித்துக் கொள்வார். பேசுவதால பிரச்சனைகளும் வரும்.
சரிங்களா? எப்படியா இருந்தாலும் ஒருத்தர் பேசுறது நூறு பேத்துக்கு பிடிச்சிருந்தாலும் பத்து பேத்துக்கு பிடிக்காம தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நிறைய செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சூழல்களும் ஜாதகருக்கு அமையும். எவ்வளவு வருதோ செலவும் அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கங்க. ஜாதகருக்கு சாப்பிடுவது ரொம்ப பிடிக்கும். சாப்பாட்டு பிரியர் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அஜீரண சா அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஜாதகர் சந்திப்பார். பொறாமை குணமும் இருக்கும். பொறாமை குணம் அப்படியே அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது ஒரு நெகட்டிவாக கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பணத்தை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்கார் இல்லையா? அப்போ கண்டிப்பாக பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்ததுனாலே ஆசைங்கிறது வந்துடுது. அப்போது பொறாமை அப்படிங்கிறது அங்கே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவருடைய எண்ணமானது எப்பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை நோக்கியே இருந்து கொண்டு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம சொன்னது இது எல்லாமே லக்னாதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் அப்படிங்கிற ஒரு பதிவை நான் கொடுத்துருக்கேன். விருப்பமுடையவர்கள் என்னுடைய சேனலில் போய் பார்த்துக்குங்க. நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். நண்பர்களை, முடிந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் மற்றொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே சத்தியம். நன்றி நண்பர்களே.